தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
விழுப்புரம் மாவட்டத்தில் அன்புமணி தலைமையில் நடைபெறும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பான ஆர்ப்பாட்டத்தில் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திண்டிவனம் தைலாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பத்திரிகையாளரை சந்தித்த அவர், அன்புமணி தலைமையில் நடக்கும் ஆர்ப்பாட்டத்தில் தான் பங்கேற்கவில்லை என்பதை உறுதிபட தெரிவித்துள்ளார்.
ஐயா, வருகின்ற இருபதாம் தேதி வந்து விழுப்புரத்தில் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுக்காக அன்புமணி ராமதாஸ் வந்து போராட்டம் நடத்தினாங்க ஐயா. ஐயா, அது எப்படி ஐயா பார்க்குறீங்க? ஐயா கலந்துப்பீங்க ஐயா? உங்களுடைய நீண்ட நாள் கனவுங்க ஐயா, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு ஐயா.
என்னைக்கு என்னைக்கு? இருபதாம்.
வர இருபதாம் தேதிங்க ஐயா.
நான் கலந்துக்கல, நான் கலந்துக்கலப்பா.
ஐயா கலந்துக்கங்க. அதுக்கு ஆதரவு இருக்குதுங்களா ஐயா? உங்களுடைய கனவு கனவு ஐயா, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு கனவு ஐயா.
பத்து புள்ளி அஞ்சுக்கு நீயும் ஆதரவு கொடு, நீயும் ஆதரவு கொடுக்கணும். பத்து புள்ளி அஞ்சுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.